என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ கவனமுடன் தான் யோசித்து செய்கிறாயா? அல்லது உன் ஆசை என்ற மாயையில் சிக்க நினைக்கிறாயா? உன் புத்தி சுயநலமாய் சிந்திக்கும். ஆனால் உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்லும் உன் மனம் ஆசை என்ற வெளித்தோற்றமுடன் மட்டும்தான் உற்றியிருக்கும். அது எதிர்மறை வினையா என்பதை கூட கவனிக்காது. உன் மனதை நான் உன் saiappa நேர்மறைக்கு திருப்ப முயற்சி செய்கின்றேன். ஆனால் நீயோ கண்டு கொள்ளாமல் மனம் போன போக்கில் செல்கின்றா. உன்னை என் வழியில் திருப்ப உன் saiappa கண்டிக்கவும் செய்வேன். உன் மனதில் வைத்துக்கொள், மறந்து விடாதே. நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேர் ஒளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன் குழந்தையே. கலங்காதே, நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை நல்ல வழியில் நான் கூட்டி செல்வேன். என் முன்னால் நீ மண்டியிட்டு அழும்போது என் மனம் எவ்வளவு துடிக்கின்றது தெரியுமா? உன் கர்ம வினையை நான் வாங்கிக் கொண்டு உனக்கு சிறிதளவைத்தான் தருகின்றேன் குழந்தையே. இனி என் குழந்தை கண்ணீர் சிந்தக்கூடாது. உன் கர்ம வினையை தகர்த்து உன் வாழ்வில் நீ நல்ல நிலைக்கு வருவாய். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. அதுவரை நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திரு. உனக்கு அனைத்தையும் நான் நல்லதையே செய்வேன். இந்த saiappa மேல் சந்தேகப்படாதே. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு குழந்தையே. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கின்றேன் உன்னுடன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பேன். காலம் போடும் கணக்கை கடவுளை தவிர வேறு யாரும் அறிவதில்லை குழந்தையே. கடமையை செய், கடவுளை நினை. நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதே. எவ்வளவோ அனுபவங்களை கற்று வைத்திருந்தாலும் ஒரு சில சூழ்நிலைகளில் நம்மை கை கட்டி மௌனமாக நிற்க வைத்து விடுகின்றது இந்த வாழ்க்கை. கலங்காதே குழந்தையே, நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். வார்த்தைகள் சாவிகளைப் போன்றது. நீ சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தும் பொழுது எத்தகைய இதயத்தையும் திறக்க முடியும். நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கையில் பலவற்றை இழந்து விட்டாய். ஆனால் இன்று இழந்ததை புதுப்பித்துக் கொடுக்கவே நான் உன் அருகில் வந்திருக்கின்றேன் குழந்தையே. நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கின்றாய். எனக்கு தெரியும், அனைத்து துயரங்களில் இருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யார் இருக்கின்றார்கள்? நான் உன்னோடு இருக்கும் வரை கவலை ஏன் உனக்கு? இனி வரும் காலம் உனக்கு பொற்காலம்தான்.
நீ நினைக்கும் சுபகாரியம் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு துணையாக இந்த saiappa என்றும் இருப்பேன். இந்த கணம் மிக கடினமானதாக தோன்றினாலும் அடுத்த கணம் மிக அதிக சுகமாக தோன்றக்கூடும். எனவே எந்த நேரத்திலும் வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது குழந்தையே. நம்பிக்கை மற்றும் பொறுமையை மட்டும் இழக்காமல் இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். அதீத யோசனையே உன்னை கவலைக்குள் தள்ளிவிடும். நிகழ்கால தேவைக்கு கவனம் செலுத்து. எதிர்காலத்தை என்னிடம் ஒப்படைத்து விடு. எவருக்கும் அவரவர் விரும்புவதை என்னால் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி இருக்கின்றதா என்பதை சோதிக்க சில சூழ்நிலைகளை உருவாக்குவேன். விவேகத்துடன் சிந்தித்து பொறுமையை கடைபிடித்தால் நன்மை அடைவாய். நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகின்றாய். எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக அது நடந்தே தீரும். பொறுமையாயிரு குழந்தையே. உன் முயற்சிக்கால பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்கவும் முடியாது, நிகழப் போவதை நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். அனைத்தையும் கடக்கும் மனோதிடம் உனக்குள் உண்டு குழந்தையே. உனக்கு சோதனைகளை கொடுக்கும் நானே அதை எதிர்த்து வெற்றி பெறும் சூத்திரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். கலங்காதே, பயப்படாதே, எல்லளவும் பயப்பட தேவையில்லை. இந்த கருணையுள்ள பக்கிரி உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயுள்ளாய். எல்லாம் நான் இருக்கின்றேன் குழந்தையே, சரியாகிவிடும். கவலை வேண்டாம். நீ அழுதாலும் சிரித்தாலும் என்னை திட்டினாலும் உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் செய்வேன். ஏனென்றால் நான் உன் தாய் அல்லவா? பிறகெப்படி உனக்கு தீமையை செய்வேன் குழந்தையே? உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். நீ மிகவும் கஷ்டப்பட்டாய், இப்போது போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. இனி எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கு. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது தங்கமே. என் ஆசைகள் உனக்கு எப்போதும் உண்டு. வாழ்வில் ஏற்றமும் தாழ்வும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதற்காக எனக்கான முயற்சியை மேற்கொள்ள மாட்டேன் என்றால் அது என்ன அர்த்தம் குழந்தையே? ஒரு பள்ளத்தை தாண்டி வரும் உயரம் என்பது உன்னை ஒருநிலைப்படுத்தி உனக்கான வழியில் நேர்மையுடன் பயணிக்கத்தான் என்பதை புரிந்து கொள். சுயநலம் நிறைந்த மனிதர்கள் வாழும் உலகம் இது குழந்தையே. சற்று விழிப்புடனே இரு. கற்றது மறந்தாலும் வாழ்க்கையில் பட்டது ஒரு போதும் மறக்காது. நம்மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரை நம் வாழ்க்கை நம் வசம். உள்ளத்தில் தூய்மை இருக்குமானால் கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையில் நெருக்கம் அதிகமாக உண்டாகும். என்னை தரிசி, உணர்ந்து கொள், நேசி, சரணடை. இதைவிட வேறெந்த உணர்வும் புனிதமானது அல்ல குழந்தையே. எனக்கு இந்த வாழ்க்கையை பிடிக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. உன் வாழ்வில் கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அனுபவிக்க வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது.
ஆனால் நிச்சயம் அதன் பிறகு நல்ல வழி பிறக்கும். என்னை நம்பு. நான் உனக்காக இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாதே. நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இரு. நீ நினைத்தது நடக்கும். கலங்காதே. ஏதோ ஒன்றிற்காக வாழ முயற்சி செய். அமைதியாக இரு. எதையுமே ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த மூன்றும் உனக்குள் இருந்தால் அந்த ஆற்றலை நீ உணரும் கடவுள் குழந்தையே. உன் மனபாரத்தை நான் உணர்வேன் குழந்தையே. ஏமாற்றமடைந்த உனக்கு வார்த்தைகளில் ஆறுதல் கூறுவதால் நீ இழந்தது கிடைக்கப் போவதில்லை. ஆனால் உனக்கு வேறு ஒரு விதத்தில் நியாயமான ஒன்று கிடைக்க செய்வேன். வருந்தாதே. உன் கர்ம வினையின் தாக்குதல் குறைந்து கொண்டிருக்கின்றது. எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக் கொள்வது இயல்புத்தான் குழந்தையே. ஆனால் எண்ணங்கள் தான் உன் செயலின் வெளிப்பாடு என்ற உண்மையை மறவாதே. உன் எண்ணங்களை நேர்மறையில் கொண்டு வா. எல்லாம் சரியாகும். எதிர்மறையை தகர்த்து விடு. உன் வாழ்க்கை என் பொறுப்பு. உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். விமர்சனங்களை காதில் போடுவதை விட காலில் போடுவதே முன்னேறுவதற்கான சிறந்த வழி. இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்ற கவலை சிலருக்கு, இப்படியே இருந்து விடுமோ இந்த வாழ்க்கை என்ற கவலை சிலருக்கு. கலங்காதே. காலம் என்பது என் கையில் இருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கை இழந்தவன் வாழ்வில் வெல்வது கடினம். நம்பிக்கையுடன் இருப்பவன் வாழ்வில் வீழ்வது கடினம். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். சிறப்பான வாழ்க்கையை என் ஆசிர்வாதத்துடன் வாழப் போகின்றாய். என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். நீ ஒருபோதும் தனிமையை உணர மாட்டாய். என் Sai சத்சரிதத்தை படி. உன் கேள்விகளுக்கான பதில்கள் அதில் உண்டு. எப்பொழுதும் உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் நீ ஒப்பிட வேண்டாம். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் என்னிடம் கேள். உனக்காக நான் அதை நிறைவேற்றித் தருவேன். உன் பிரச்சனை எவ்வளவு பெரியது என்றாலும் உன் நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை காக்கும் குழந்தையே. உனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். நானே ஒரு மனிதரை அழைத்தாலன்றி யாருமே என் அருகில் வர முடியாது. ஷீரடிக்கு வருவது, இங்கு தங்குவது, கிளம்புவது என அனைத்துமே என் விருப்பப்படித்தான் நடக்கின்றது. என் உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாற்றுவது எனது கடமை குழந்தையே. உன்னை நிர்கதியாய் நான் விடமாட்டேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. மனம் தளராதே. நடக்கவே நடக்காதா அப்பா என நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நான் நினைத்தால் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் அது உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
கலங்காதே, சற்று அமைதியாக இரு. அனைத்தையும் நான் நல்லதாகவே செய்து கொடுப்பேன். எந்த ஒரு வேலையையும் முயற்சி செய்தால்தான் அடைய முடியும். நீ முயற்சி செய், நான் அதை வெற்றி பெற செய்வேன். நம்பிக்கையோடு இரு. வழியிலும் வாழ்விலும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் தங்கமே. நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். அதனால் நீ வேண்டிக் கொள்ளத் தொடங்கும் போதே உனது விருப்பங்கள் என்னால் நிறைவேற்றப்படும். எந்த வழி உன்னை இதுவரை துன்பத்தில் ஆழ்த்தியதோ அதே வழி இன்பத்திலும் உன்னை ஆழ்த்த காத்திருக்கின்றது. மற்றவர்களை காயப்படுத்தும் புன்னகையை விட யாரையும் காயப்படுத்தாத மௌனம் சிறந்தது. மனம் என்பது கண்ணாடி போன்றது. என்ன நினைக்கின்றோமோ அதையே பிரதிபலிக்கும். என்றும் நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள் குழந்தையே. நீ எப்போது நான் தான் கதி என்று என்னிடம் சரண் அடைந்தாயோ அந்த நொடியில் இருந்து நீ என் பிடியில் இருக்கின்றாய் என்பதை மறந்துவிட்டு தேவையில்லாத விஷயங்களைப் பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அனைத்தும் என் அனுமதியுடன் தான் நடக்கின்றது. உன் மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ எனது பிள்ளை. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். மகிழ்ச்சியாக நீ வாழ்வா. விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது நீ செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நான் உயர்த்தப் போகின்றேன். சிலரின் வார்த்தைகளை கேட்டு வருந்தி வாழ்வதை விட இந்த சாகியின் வாக்கை ஏற்று நிம்மதியுடன் வாழ் குழந்தையே. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தைக்கு மதிப்பில்லாத இடத்திலும் உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். மருத்துவம் சாதிக்க முடியாததை நம்பிக்கையும் பிரார்த்தனையும் சாதித்துவிடும். நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். இவ்விடத்தில் இருக்கும் பக்கிரி மகா தயாள குணம் உடையவர். உம்முடைய வியாதியையும் வலிமையையும் நிர்மூலமாக்கி விடுவான். என் தங்கமே, படித்தவனிடம் பக்குவம் பேசாதே, பசித்தவனிடம் தத்துவம் பேசாதே. இருக்கின்ற மலைகளில் எல்லாம் என்னை தேடுகின்ற நீ இமைகளுக்கு நடுவில் மட்டும் ஏன் தேட மறுக்கின்றா? உன்னிடம்தான் நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னை உயர்த்தும் ஏழு அதிசயங்களை சொல்கின்றேன் கேள். வறுமையிலும் உதவி செய்யும் மனம், தோல்வியிலும் விடாமுயற்சி, ஏழ்மையிலும் நேர்மை, செல்வத்திலும் எளிமை, கோபத்திலும் பொறுமை, துன்பத்திலும் துணிவு, பதவியிலும் பணிவு. இந்த ஏழு அதிசய குணங்களும் உன்னிடம் இருந்தால் கண்டிப்பாக வாழ்வில் நீ உயர்வது உறுதி. இனித்தாலும் விஷமாவர் பலர், கசந்தாலும் மருந்தாவர் சிலர். உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வரவழைத்தேன். அப்பாவை நம்பு தங்கமே, உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன் எதிர்காலம் நன்றாக உள்ளது.
நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கலங்காதே. கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே. வெளிப்புறமாக நீ செய்யும் ஆராதனை உனக்குள் இருக்கும் என்னை அடைகிறது. அப்போது நான் சக்தி உடையவனாகி உன்னை காப்பாற்றுகின்றேன். யாராவது என்னிடம் இருந்து வெறும் கையுடன் சென்றிருக்கின்றார்களா? பிறகு நான் உன்னை காலியாக அனுப்புவேன் என்று ஏன் நினைக்கின்றா? நீ விரும்புவதை நான் தருகின்றேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்வது எனது பொறுப்பு தங்கமே. கலங்காதே. மனதில் பட்டதை வெளியில் சொல்வதா சில நேரம் பிரச்சனை முடிகின்றது. பல நேரங்களில் பிரச்சனையே அதனால் தான் வருகின்றது. கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல். உனக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார். என்ன நடக்கும் என்று யோசித்துக் கொண்டே இருப்பதை விட சற்று முயற்சித்துப் பார். கிடைத்தால் வெற்றி, இல்லையேல் அனுபவம். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவைத்தான் குழந்தையே. ஒருமுறை அழுது பார், சோகம் குறையும். ஒருமுறை கத்திப்பார், கோபம் குறையும். ஒருமுறை சிரித்துப்பார், பாரம் குறையும். ஒருமுறை விலகிப்பார், நேசம் புரியும். பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி ஆகிய மூன்றும் உள்ளவரால் எதையும் சாதிக்க முடியும். நம்மிடம் உண்மையாக இல்லாத எந்த உறவுகளுக்காகவும் இறங்கி சென்று உங்கள் மதிப்பை நீங்களே குறைத்துக் கொள்ளாதீர்கள். சகுனிகள் நிறைந்த உலகம் இது குழந்தையே. சத்தியத்தை மட்டும் நம்பி புண்ணியம் இல்லை. சிறிது சாணக்கிய ஞானமும் வேண்டும் வாழ்க்கையை வாழ்வதற்காக. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை கண்டிப்பாக அடைந்தே தீருவார்கள். எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதே. பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லிப்பார். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும் குழந்தையே. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நடக்குமா நடக்காதா என்றெல்லாம் யோசிக்க தேவையில்லை. உனக்கு வர வேண்டியது வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக வந்து சேரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலை கொள்ளாதே. உன்னுடன் இருப்பது உன் saiappa. என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாக பதித்து வை. பொறுமையோடு இரு. உன் பிரார்த்தனை என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். உன் அருகில் நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் குழந்தையே. Sai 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 என்று மட்டும் என் நாமத்தை சொல்லி உறங்கு. நிம்மதியாக உறக்கம் வரும். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் தான் இருந்தாலும் உனது வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் என்பதை மறவாதே. நீ எல்லாம் எனக்கு சமமா என ஏளனமாக பார்ப்பவரிடம் நான் உனக்கு சமம் அல்ல, சற்று மேலே என்று உணர்த்தும்படி ஒரு வாழ்க்கையை நீ கண்டிப்பாக வாழ்வாய் குழந்தையே. நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான நல்ல நாள் கண்டிப்பாக உன்னை தேடி வரும்.
இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.